ரைட்டு. இது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அசம்பிளியாக இருக்கட்டும், எல்லா ஈவெண்ட்டுக்குமேமும் யாரோ ஒரு கிளாஸ் பண்ணுவாங்க. அந்த வீடியோவில் பார்த்தது வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் நினைக்கிறேன், தேர்டோ ஃபோர்த்தோ வருவாங்க. ஸோ இன்னைக்கு காம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க யாருனாக்கா ஃப்ரம் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து அப் டு நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து மிகப்பெரிய வலிமை வரணும். அந்த வலிமை ஏன் வரணும்னாக்கா, எஸ்பி மாடர்ன் ஸ்கூல்னாலேயுமோ கிரியேட்டிங் the leader, ஒரு தலைவரையில உருவாக்குறோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு துறையிலையுமே அவங்க சிறந்த தலைவர் ஆகிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை பண்ணுவாங்க. நார்மலாக நிறைய பேர்த்துக்கு மேடை ஏறினாலே இந்த லெஃப்ட் சைடில் கொஞ்சம் சைலண்டாக இருக்க சொல்லுங்கள். இந்த ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மேக்கப் டீமில் உள்ளவங்க, இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், இந்த பேச்சை ஆரம்பித்த உடனேமும் கடைக்கு போயிடலான்னு சொல்லி. ஸோ கேண்டீன் கொஞ்ச நேரம் உங்கள் கடையை கொஞ்ச நேரம் மூடிடுங்க. ஏன்னா ஏன் அப்படி அப்படின்றக்கா சொல்கிறேன். இந்த படம் ஆரம்பிக்கும் போது எடுத்து போகிறோம்ல டைட்டில் கார்டு, அந்த டைட்டில் கார்டில் தான் யார் டைரக்டரு, யார் கோ டைரக்டரு, யார் அசிஸ்டன்ட் டைரக்டரு, ஆர்ட் டைரக்டர் யார், மியூசிக் யார் அப்படின்றத பற்றி எல்லாம் போடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த நிகழ்வு தான் இது வரைக்கும் வந்தவங்களையும் இனிமே வரப்போறவங்களையும் எப்படி உருவாக்குறோங்கிறத சொல்றதுக்காக உங்களுக்கு. ஸோ இது ஒரு பெரிய பிடிஏ மீட்டிங் மாதிரி கூட நினச்சிக்கலாம், பேரண்ட் டீச்சர் மீட்டிங் மாதிரி. ஏன்னா இந்த இவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து நார்மலாக பிடிஏக்கு வர்றதில்லை. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதானே? ஆமாவா இல்லையா? நாலு பேர் கை தட்டுறாங்க, ஆமா எங்களுக்கு இதே தான் தோணுதுன்னு. சரி, உங்களோட ஆஃப் அன் அவர் எனக்கு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டோமா? இப்போ உங்களுக்கு வேற வேலை இல்லை, எங்கள் பிள்ளைங்களை ஆட சொல்றீங்கன்றது மனசுக்குள்ள கேட்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், ஒரு ஆஃப் அன் அவர் எடுத்துக்கலாமா? அப்போ எடுத்துக்கலாம்னாக்கா எல்லாரும் அமைதியாக கடைக்கெல்லாம் போகாம, கடை எங்கேயும் போகாது, ஆஃப் அன் அவர் கழிச்சு வாங்கிக்கலாம். சரியா? ரைட். இப்போ லைட்லாம் போட்டுடலாம். அதாவது இப்போ இன்னைக்கு உட்காந்துருக்க கிரவுண்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஏன் அப்படின்னாக்கா வெயில் அடிக்கும், அப்படிதானே? ஆனா சில பேர்த்துக்கு வந்து இந்த கிரவுண்டே கிரவுண்டே தவமா இருப்பாங்க. யார் அப்படின்னா மாணவர்கள். நம்ம விளையாடும் போதெல்லாம் நல்லா விளையாண்டு நம்ம குழந்தைய விளையாடவே வேண்டாம், வெயில் அடிச்சிரும், மழை வந்துடும், காலில் அடிபட்டுரும், கையில் அடிபட்டுரும்னு சொல்றவங்க தான் நம்ம, அப்படிதானே? ஆனா நாங்க அப்படி இல்லை. சரி, அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பண்றதன் விளைவாக உங்க பேரை, உங்க ஊரோட பேரை, இந்த பள்ளியோட பேரை, அவங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியரோட பேரை தமிழ்நாடு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. தமிழ்நாடுனா தமிழ்நாடு முழுவதும். எப்படி அப்படின்னாக்கா நிறைய லீடர்ஷிப் ட்ரைனிங் கொடுத்துட்டே இருக்கோம். அதுல முதல் ட்ரைனிங் என்னன்னாக்கா அவ்வளோ சீக்கிரத்தில் தோல்வி ஒத்துக்கிடக்கூடாது. அதான் ஃபர்ஸ்ட். எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான்னு சொல்லணும், அவன் தான் லீடர், ரைட்டா? அப்படின்னாக்கா ஒரு ஜெயிக்கணும்னாக்கா நிறையா கஷ்டப்படணும். அப்படி ஜெயிச்சு ஜோனலில் ஒரு பதினாறு மெடல் வாங்கியிருக்காங்க உங்க குழந்தைங்க. பதினாறு மெடல்னாக்கா இந்த ஜோனில் மொத்தம் ஒரு நாற்பத்தி ரெண்டு ஸ்கூல் இருக்கு. அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளி எல்லாம் சேர்ந்து அதில் வந்து ஒரு பதினாறு மெடல் வாங்கியிருக்கிறாங்க. அதை தாண்டி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போய் டிஸ்ட்ரிக்டில் ஒரு டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கூல் இருக்கு, அதில் ஒரு ஆறு மெடல் அடிச்சிருக்கிறாங்க. தென் ஸ்டேட்டில் பன்னிரெண்டாயிரம் ஸ்கூல் இருக்கு. அந்த பன்னிரெண்டாயிரம் ஸ்கூலில் ரெண்டு என்ட்ரி கொடுத்துருக்காங்க, ஒரு சிக்ஸ்த்து பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி அவ்வளவு பெருமையாக உங்களுக்கு தேடி கொடுத்த உங்கள் ஸ்போர்ட்ஸ் வீரர் வீராங்கனைகள் உங்களுக்கு வீர நடை போட்டு, இல்லை சிங்க நடை போட்டு, இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினி போல நடை போட்டு அவங்களுக்கு பிடித்த ஆசான பிடி சார் தலைமையில உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய சவுண்டு கேக்கா? சவுண்டு கேட்கலையாப்பா? கேமராமேன் ரேம்ப் வாக்கு அங்கிட்டு இருந்து வருவாங்க. சார் ஒரு நிமிஷம், பிரேம் ஓகேவா? டைரக்டர்ல அதனால கட்டுலாம் சொல்ல வேண்டியிருக்கு, ரைட்? So let start. உங்களோட உங்க பேரை தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்த உங்க வீரர் விநாயகர்கள் வீரர்கள் வலம் வர போறாங்க. அவங்களுக்கு உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கைத்தட்டு மட்டும் கொடுத்தா போதும். Let's welcome your sports winner in the head of P E T sir, P E T Muthiah sir. Sir let's welcome. அந்த பையன் அவங்க தான். நீங்க பேரண்ட்டுக்கு கை காட்டலாம்பா. சோ அவங்கள welcome பண்ண அமரவை மிஸ்ஸை அன்புடன் அழைக்கிறேன்.
நகர்ந்தால் தான் நதி அழகு, வளர்ந்தால் தான் செடி அழகு, முயன்றால் தான் மனிதனுக்கு அழகு.
வால்யூம் கொஞ்சம் குறைங்க, வால்யூம் கொஞ்சம் குறைங்க.
அவ்வாறு முயன்று திறம்பட பயிற்சி பெற்று இன்று வீர நடை போட்டு வலம் வரும் எமது பள்ளி வீர வீராங்கனைகளை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன்.
அவங்களுக்கு மாலை இடுவதற்காக எனது பிரின்சிபால் அண்ட் கோஆர்டினேட்டர் அன்புடைய அன்புடன் அழைக்கிறேன்.
ஆகாஷ், இவங்களை சொல்லணும் அப்படின்னா டிஸ்கஸ் த்ரோல ஸ்டேட் லெவல்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. டூ ஹண்ட்ரட் மீட்டர்ல தேர்ட் பிளேஸ் வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ல டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிச்சிருக்காங்க. எயிட்டி மீட்டர் ஹடில்ஸ்ல.
அவங்களுக்கு இப்ப வெள்ளி காயின் மெடலா கொடுத்திருக்கிறோம். பிடி சாருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்டேட் லெவல்ல கூட்டிட்டு போயிருக்காங்க நம்ம ஸ்டூடெண்ட்.
ஆகாஷ், வாங்க வாங்க.
நெக்ஸ்ட் கவி பாரதி. பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் கூற்றுக்கிணங்க எனது பள்ளியின் கவி பாரதி அவர்கள் சிலம்பத்தில் ஒற்றை கம்பில் ஆறாவது பிளேஸ் அடித்துள்ளார் ஸ்டேட் லெவலில். அவரை இந்த நேரத்தில் நான் வாழ்த்துவதில் மிகுந்த பெருமை அடைகிறேன். அடுத்து எங்க கிளா- எங்க ஸ்கூல்ல குகேஷ், பிரக்யா, பிரதன்யா, நெக்ஸ்ட் விஸ்வநாத் ஆனந்த்லாம் இருக்கிறாங்க பாருங்க. தியா, கேத்ரின், கேரோன், அஸ்வந்த் குமார், இனியா, இவங்கெல்லாம் ஜோன் லெவல்ல செஸ்ல வின் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் தடைகள் பல வந்தும் தட்டி பறிக்க பல மாணவ கூட்டங்கள் வந்தாலும் எதையும் கண்டு அஞ்சாம எடுத்து வச்ச காலை பின் வைக்காம இப்ப வந்து ஹேண்ட்பால்ல வின் பண்ணிருக்காங்க. மேரி தர்னிஷா, சிந்துஜா, மருதநாச்சியார், அமிர்தஸ்ரீ, ராகினி, தேவஸ்ரீ, அனுதிகா, கிருஷ்ணவர்ஷா, மதுஷாஸ்ரீ, காவ்யா, பூமிகா ஸ்ரீ, சிவவசிகரவாசன், அஸ்வந்த், பிரேம்நாத், தமிழரசு.
உங்க ஊரை தாண்டி மாவட்டத்தை தாண்டி ஸ்டேட் லெவல் போனவங்களுக்கு எல்லாம் இவ்வளவுதான் கைத்தட்டா?
விரித்து பறக்காதவரை சிலகு சிறகுகளும் பாரம்தான், அதே பறந்தால் வானமும் தொடும் தூரம்தான் அப்படின்னு எங்க ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க ஸ்போர்ட்ஸ்ல எவ்வளவு சூப்பரா அச்சீவ் பண்ணி காமிச்சிருக்காங்கன்னு.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அறிவின் ஊற்றை வழங்கும் வள்ளலா, ஒரு அழியாத செல்விற்கு வழிகாட்டும் ஆசானா எங்க திற அவங்களோட திறமையை கண்டுபிடிச்சு ஒரு வருங்கால விஞ்ஞானியே உருவாக்கி இருக்காங்க எங்க பிடி சார். அவருக்கு இந்த இடத்துல மிகுந்த வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிந்து கொள்கிறேன். வாய்ப்பு நன்றி.
இல்ல you can principal and coordinator you can join. கொஞ்சம் சேர்ந்து, கொஞ்சம் டைட்டா சேர்ந்துருங்க. Music stop.